எல்லா நாடா இருக்கட்டும், எல்லா யுகமா இருக்கட்டும், இந்த கைலாயத்துக்கு நிகர் உலகத்தில் எங்கிலும் பார்த்திருக்கிறியா, கண்டிருந்திருக்கிறியா?
ஆமா. தாத்தா, இந்த கைலாயம் போலே ஐயா தாத்தாவே, ஐயா தாத்தாவே, இந்த கைலாயம் போலே தாத்தாவே, ஐயா தாத்தாவே, ஐயா எங்குமே கண்டதில்லை தாத்தாவே. இந்த கைலாயம் போலவே நான் எங்குமே கண்டதில்லை தாத்தா.
திரு என்றால் மூன்று, திரு என்றால் அழகு, திரு என்றால் லட்சுமி, இப்படி சொல்லக்கூடிய இதுக்கு பேரே திருக்கைலாயம்.
ஆமா. அழகு, ஆமா. திருக்கைலாயம்.
இந்த திருக்கைலாயம் போல இந்த கத்தனார் போல இந்த கத்தனார் போல பிரம்மா விஷ்ணு ருத்ரன் ஆரணன் காரணன் நாரணன், நாங்கள் மூன்று தெய்வங்கள்.
நான் எங்குமே பார்த்ததில்லை. ஆமாம். நாரணகாரன் ஆமா.
எத்தனையோ தட இந்த மூவரில் எங்களுக்கு போட்டி வந்தது.
ஆ ஆ ஆ
அதுல பகவான் இருந்து உலகத்தில் நான் தான் பெரியவன் அப்படின்னு சொன்னான்.
ஆ ஆ ஆ ஆமா.
அது பிற்பாடு பிரம்மன் இருந்தான், உலகத்தில் நான் தான் பெரியவன் அப்படி என்று சொன்னார்.
ஆமா. ஆ சபை கூடியது.
தேவரெல்லாம் சபை கூடியது, அமர்ந்து என்னை அழைத்தார்கள்.
ஆ ஆ சொல்லவுடன்
இதை சொன்னவுடன் நான் என்ன உரைத்தேன்? நான் அந்த சபையிலே அமர்ந்து அவர்களுக்கு கட்டளையிட்டேன்.
அமர்ந்து
இது இருக்கிற சென்னியானது முடி, சிரமா முடி, ஜடாபாரம்.
ஆமாம், சிரம், அதான் முடி, அதான் முடி,
இந்த ஜடாபாரத்தை
முடியும்
முடி.
யார் ஒருவன் கண்டு வருகிறானோ அவன்தான் பெரிய தெய்வம்.
இந்த
முடியும் அடியும்
அதை யாருக்கு கொடுத்தேன்? அந்த பிரம்மனுக்கு.
பிரம்மனுக்கு.
உடனே பகவானை அழைத்து, மத்துனா, என் பாதத்தை யார் ஒருவர் கண்டு வரீங்களோ அவர்தான் உலகத்தில் பெரிய தெய்வம் அப்படி என்று தேவசபை கூடியது.
ஆ ம் ம் ஆ ஆ ஆ ஆமா.
இந்த கட்டளையை இட்டேன்.
ஆ ஆ ஏ
எழுந்தான் பிரம்மன். அன்னவாகனத்தில் அமர்ந்து ஆகாய மார்க்கமா போகிறான்.
ஆகாய மார்க்கமா போகிறார்.
இந்த ஜடாபாரம் வளர்ந்துக்கினே போகுது.
ஆ ஆமா.
ஒரு நாளா இரண்டு நாளா ஒரு யுகாந்திர காலம்.
ஆ ஒரு காலமாக போய்கொண்டே இருக்குது.
ஆஹா.
பட்சி மீது அமர்ந்து போறான், அன்னத்தின் மீது அமர்ந்து.
ஆ ஆ
பகவான் இருந்தார். அவர் பன்றி அவதாரம் எடுத்து இந்த பாதாளத்தை நோண்டிக்கினே போறார்.
ஆ ஆ ஆமா.
இந்த பாதம் வளர்ந்துக்கினே போகுது.
பாதம்.
அவர் வந்துட்டார்.
இது பகவான்.
வந்து, மத்துனா,
பேசாத.
என்னால ஆ போனாரு ஆ ஆ
உங்களுடைய பாதத்தை காண முடியவில்லை அப்படின்னு சொன்னார். அவருக்கு எவ்விதமான சாபமோ அவருக்கு கிடையாது.
பகவானுக்கு.
இந்த அன்னவாகனத்தில் போனாமர் பிரம்மன்
பகவான் பிரம்மன் ஆகாய மார்க்கமா போனது.
பிரம்மன் போகும்பொழுது என் ஜடாபாரத்திலிருந்து ஒரு தாழம்பூவானது பூமியை நோக்கி வருகிறது. பார்த்தான் பிரம்மன்.
ஆமா.
ஏ தாழம்பூவே, நீ எங்கிருந்து வர அப்படி என்று கேட்க, சிவனுடைய ஜடாபாரத்திலிருந்து வருகிறேன் அப்படி என்றால் இந்த சிவனுடைய ஜடாபாரம் உன்னை எவ்வளவு தூரம் போனா பார்க்கலாம் அப்படி என்று தாழம்பூவை பிரம்மன் கேட்க, அந்த தாழம்பூ பிரம்மா இன்னும் நீ எத்தனை யுகம் அந்த காலம் சென்றாலும் சிவனுடைய ஜடாபாரத்தை பார்க்கவே முடியாது அப்படி என்று தாழம்பூ சொல்ல, அடே தாழம்பூவே, அப்படி என்றால் தேவசபை கூடும், யார் ஜடாபாரத்தை கண்டது அப்படின்னு கேட்பார்.
கேட்கும் போது வருகிறேன் பார்க்கலாம் கேட்க சென்றாலும் பார்க்க முடியாது சொல்ல, கண்டது
நான் கண்டேன் சிவனுடைய ஜடாபாரத்தை அப்படின்னு நான் சொல்வேன்.
ஆமா.
அது யார் சாட்சி அப்படின்னு தேவர்கள் கேட்பார்.
கேட்பார்கள்.
நீ வந்து பொய் சாட்சி சொல்லணும் அப்படி என்று பிரம்மன் சொல்ல வந்தார்கள்.
சொல்ல
சபை கூடியது.
கூடியது.
அமர்ந்தேன். பகவானை கேட்டார், நான் பார்க்கவில்லை என்றார். உடனே பிரம்மன் எழுந்தான். நான் சிவனுடைய ஜடாபாரத்தை கண்டேன் அப்படின்னு சொன்னவுடன் யார் இதற்கு சாட்சி அப்படின்னா இது வரைக்கும் தாழம்பூ அப்படி என்று சொன்னதும் தாழம்பூ கெட்டதற்கு பிரம்மன் கண்டார் அப்படி என்று சொன்னவுடன் கோபம் பிரவேசித்தது.
கண்டேன் தாழம்பூ கேட்டதுக்கு கண்டார் சொன்னவுடன் உங்களுக்கு உங்களுக்கு தான்
அடே தாழம்பூவே, எப்பொழுது பொய் சாட்சி சொன்னாயோ இனிமேல் உலகத்தில் எந்த ஆலயத்துக்கும் நீ உதவக்கூடாது
சொன்னாயோ உதவக்கூடாது அப்படின்னு சாபம் கொடுத்துட்டீங்க.
கழுதப்பட்டியா போ, அப்படியே உன்னை யாராவது தொட வந்தால் அதுல சர்வம் என்று சொல்லக்கூடிய நாகமானது தீண்ட கடவுள்.
தீண்ட கடவுள்.
நான் கொடுத்த சாபம் எந்த ஆலயத்திலும் தாழம்பு வைத்து பூஜை பண்ண மாட்டார்கள்.
உண்மை.
பொய் சாட்சி சொன்னதுதான் அடே பிரம்மா, எப்பொழுது நீயும் பொய் சாட்சி சொன்னாயோ பொய் உரைத்தாயோ உனக்கு 5 முகம், அதிலே ஒரு முகம் அறக்கடவாக சாபத்தை கொடுத்து.
அப்படின்னா ஆமா. ஒரு முகம் அரக்கிறது. ஆமா.
ஆமா, ஆலயம் ஆலயம்.
அதான் அது போக உனக்கு இந்த சொல்லக்கூடிய உலகத்தில்
ம்.
பூ உலகத்திலே
எங்கேயுமே ஆலயம் இருக்கக்கூடாது
பிரம்மதேவனுக்கு ஆலயம் இல்லவே இருக்கக்கூடாது
அப்படின்னு சொன்ன.
அப்படின்னு
அப்படின்னு ஒரு ஊர்ல இருக்குது, திருப்பட்டூர்.
மாமா சவாரி போன சொன்னார். ம்.
எது சமயபுரத்தை தாண்டி திருப்பட்டூர்ல பிரம்மா ஆலயம் இருக்குது.
மும்மூர்த்தி.
அப்படி அவனுக்கு நான் சாபத்தை கொடுத்தேன். அதனால்தான் உலகத்தில் எனக்கு பெரிய ஆண்டவன் பெயர்.
ஏன்னா
இந்த பண்ணி குத்துறாங்களே.
முதல்ல ஒண்ணு குத்துரும்.
வாணாம் வாணாம் சாமி.
அதனால் டே நாரதா, அப்படியெல்லாம் என்ன தேவர்கள் போற்றினார்கள்.
அப்படி இருந்தோம்.
இந்த சிவனை போல் உலகத்தில் யாரையாவது பார்த்துக்கிறியா?
சிவனை போல் ஐயா இந்த சிவனை போல ஐயா காத்தாலே, ஐயா காத்தாலே.
இந்த சிவனை போலவே, அது ஏன் என்று சொன்னால், பரமக்கடவுள் என்று சொன்னால், 2000 நேத்திரம் எடுத்த பரமக்கடவுள் உங்களை போல நான் எங்குமே நான் கண்டதில்லை.
இந்த சிவனை போலவே. ஏங்க சொன்னால் ஆமாம்.
சிவன் என்றால் ஒன்றுதான்.
ஆமா, எங்குமே பார்த்தல.
என்னை போல எங்கு பார்த்தல, எந்த தேவி பார்வதியா அலைமகள், கலைமகள், மலைமகள், முப்பெரும் தேவிமார்கள் அவர்களை எப்படி படைத்தேன் என்று சொல்லக்கூடிய அப்புறம் நான் சொல்லிட்டேன்.
ஆமா. ஆ ஆ ஆ அப்ப சொல்லுவா,
ஏனென்றால் நீ எப்பதான் வெடிக்க சொல்ற?
சொல்லு சொல்லு.
ஏனென்றால் அந்த அலைமகள், கலைமகள், முப்பெரும் தேவிமார்கள் படைத்தவனே நான் தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால் அதை விடவே மலைமகளுக்கு ஒரு ஏனென்றால் சிறப்பு ஒன்று உண்டு.
ஆமா. ஆ ஆ பார்வதிக்கு இந்த மூன்று சக்தி மூன்று தெய்வத்துல ஆ ஆமா.
பார்வதிக்கு எதையும் செய்வாள். பார்வதி எதையும் செய்வாள். அப்படின்னா மாரியா பிறப்பாள்.
ஆ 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 அதான்.
மாரியா பிறந்து உடல் மாறி ஏனென்ற உலகத்திலே 1000 கண்ணுடையலாக ஆலயத்தில் அமர்ந்து எல்லா மக்களுக்கும் நோய் பிணிகளை தீர்ப்பாள். அதே போல் என் தேவி பார்வதி போல் உலகத்திலே கண்டையா இல்ல பார்வதியிடம் இல்லாத பொருள் யாராவது இடத்துல இருக்குதா?
ஆ ஆ ஆ அத ஆ ஆ
அழகோ இல்ல கூந்தலோ இல்ல ஏதாவது ஒரு அதிசயமான பொருள் என் மனைவியோட எங்கன்னா இருக்குதா?
அது இந்த பார்வதி போலே ஆனால் இந்த மூன்று தெய்வம் என்று சொன்னியே, அலைமகள், கலைமகள், மலைமகள் என்று சொன்னியே, இதுல உமா பார்வதி போல யாருமே பார்த்ததில்லை.
சரி, அப்புறம் என்ன? போடா போடா போடா
அதான்.
போ போ போடா.
ஆனா ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம்.
என்ன பார்த்தது இல்லைன்ட்டு அப்புறம் என்னடா ஒரு விஷயம்?
ஏதோ சொல்ல போறாங்க. இதெல்லாம் சொல்லி வந்தீங்க.
ம் ம்
ஒரே ஒரு விஷயம். அது ஏனென்று சொன்னால், இந்த பூலோகத்திலே அத்தினாபுரி பட்டணத்திலே
என்ன? ம் பெண்கள் என்றால் இரண்டு வகை.
ஆமா ஆ
ஒண்ணு கருப்பா இருப்பாங்க, இல்ல சிகப்பா இருப்பாங்க.
ஒன்று சிவப்பாக இருக்கும்.
ஆ ஆ ஆ அந்த அழகுதான் கிடையாது.
அப்படின்னு சொன்னா அது அழகு. அந்த மாதிரி அழகு இல்லை. என் மனைவி விட அழகு படைத்தவள்.
ஒரு அழகு இருக்குது.
அப்படியா?
ஆமா, பூலோகத்துல இருக்குது அது ஒரு அழகு.
என்ன பூலோகத்திலையா ஒரு பெண்ணுக்கா?
ஆமா,
என்னடா கூந்தல் அழகா, இல்ல உடம்பு அழகா?
இல்ல.
இல்ல கை கால்?
அதெல்லாம் கிடையாது.
இல்ல முகம் அழகா? இல்ல கண் அழகா?
இல்ல.
வர்ணிக்காதவன் நான் கிடையாது. எத்தனையோ பார்த்திருக்கிறேன்.
அந்த அழகை நீங்க பாத்தீங்கன்னா அந்த அழகை பார்த்தா இன்னும் ரொம்ப பயங்கரமா ஆயிடுங்க.
பெண்கள் பித்தன். என் மனைவி கிட்ட இல்லாத பொருள் அந்த பெண்ணிடம்.
ஆமா, இருக்கிறது. ஆமா.
என்னடா இருக்குது?
அதுதான் அஸ்தினாபுரி பட்டணத்திலே.
அஸ்தினாபுரி அக்ராகர வீதி.
அக்ராகர வீதி ஓர் பகுதியாக இருக்க முடியாத.
அக்ராகர வீதியில் ஐயங்கார் துரோணாச்சாரி.
துரோணாச்சாரியுடைய மகள்.
மனைவி.
துரோணாச்சாரியுடைய மனைவி கிருபாங்கனியுடைய வலது
கிருபாங்கனி.
தொடையில.
தொடையில ஸ்ரீ மச்சரேகை இருக்கிறது.
ஸ்ரீமச்சரேகை.
ஸ்ரீ மச்சரேகை.
நாரதா, ஸ்ரீமச்சரேகனா என்ன?
அதுதான் ஒரு வட்டம் பொட்டு வச்ச மாதிரி அழகா.
ஒரு அழகா இருக்கும் சாமி அது.
ஒரு ரூபாய் அளவுக்கு.
பொட்டு.
அந்த அம்மா தொடையில ஸ்ரீமச்சரேகையா?
ஆமா. மச்சரேகை.
யாருக்கு இருக்குது?
அந்த கிருபாங்கனிக்கு.
கிருபாங்கனிக்கு இருக்கிறது.
அதுதான் அந்த பெண்ணுக்கு அழகு.
அழகு.
ஐயா நாரதா! நாரதா, நீ எப்பொழுது அந்த சீமச்சிறகை சொன்னையோ எனக்கு காமமானது அதிகரித்து விட்டது. ஆசையானது அதிகரித்து விட்டது. அதனால் அந்த சீமச்சிறகையை நான் பார்க்க வேணுமானால்
நீங்க போக வேண்டும் என்று சொன்னா இந்த உருவத்தோடு
வா, போலாம், வா, போலாம், வா, வா.
இந்த உருவத்தோடு நீங்க போனா உன்னை ஒருவரும் மதிக்க மாட்டாங்க.
கற்பூரம் கூட கொளுத்த மாட்டான். கற்பூரம் கூட இல்ல, பூரா சிவனாலயத்தை பூரா இடிச்சிருவான்.
உருவத்தோடு சென்றால் அந்த சீமச்சிறகை வேற எப்படி போகணும்?
ஆமா. பார்க்க முடியாது. அதனால நீங்கள் ஒரு மாயாண்டியாகவும் ஆமா, நீங்கள் ஒரு மாயாண்டியாகவும் நான் ஒரு சித்தாண்டியாகவும், நீங்கள் ஒரு மாயாண்டியாகவும் நான் சித்தாண்டியாகவும் போகணும்.
சன்னியாசியா?
ஆமா.
போலாமா? உருவத்தை மாற்றி போகலாம்.
போலாமா?